லைவுக்கு வந்தாச்சு. ஸோ நம்மளோட லைவ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட் யார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அந்த வகையில் இன்னைக்கு யார் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்? அண்ட் வந்து தலை வந்து இழுக்கலையான்னு கேட்காதீங்க. என்ன இழுத்தாலும் இன்னைக்கு தலை வந்து இப்படி தான் இருக்கும். Because வந்து ஷாம்பு போட்டு குளிச்சதுனால முடி வந்து அப்படி பஃப் பஃப் ஆகிட்டு இருக்கு. அது இழுத்தாலும் இழுக்காட்டியும் இப்படி தான் இருக்கும். ஸோ அழகா திரும்பியும் கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ இருந்துச்சு வச்சுட்டு வேற எந்த பவுடரோ மேக்கப் ஒன்றும் இல்லை. அப்பமே போட்ட மேக்கப்போடு அப்படியே வந்தாச்சு. கொஞ்சம் ஒர்க்கு நைட்டுக்கு சாப்பாடுக்கு ரெடி பண்ணிட்டு அப்படி இருந்தேனா. ஸோ இப்போவும் டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் காலைல சொல்லி இப்போ ஈவினிங் சொல்லியிருந்தேனே live வரேன்ட்டு. ஸோ அதனால அப்படியே கண்டினியூவாக வந்தாச்சு. ஸோ எஸ், பார்க்கலாம் நம்மளோட லைவ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாரு அப்படின்று. ரொம்ப டேஸ் ஆயிடுச்சுங்கிறதுனால எல்லாரும் வர்றது கொஞ்சம் கஷ்டம். வர்றவங்கள வச்சு மேனேஜ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வாங்க போய் காப்பி குடி ஓடு. நீ போ, அந்த இது இதெல்லாம் எடுத்துட்டு வா போ. ஹாய் பூமிகா தங்கம். பூமிகா தான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம லைவ்ல அண்ட் ஃபர்ஸ்ட் லைக்கும் கூட. சாப்பாடாங்காராகோ மடாம்ஜி. ஐயோ எனக்கு உங்க லாங்குவேஜ் தெரியாது. I don't know your language. மூஞ்சி தொடச்சிட்டு வா, தொடக்கலையே, ஈரமல்ல இருக்கு. How are யூக்கா? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? மங்க்ரூஸ் மண்ட மாதிரி காட்டினா அடிப்பேன் அதியா. நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன எங்க இருக்கீங்க இப்போ? இப்போ மார்த்தாண்டத்துல தான் இருக்கேம்மா. இனிதான் சென்னை போகணும். வர வர என் லைஃப் ஒழுங்காவே காட்ட மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். என் நெட்வொர்க் இஷ்யூவா இல்லை என்ன இஷ்யூன்னே தெரியல. யாருமே இருக்கிறது காட்டவே மாட்டேங்குது. மேக்ஸிமம் நெட்வொர்க் இஷ்யூவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப டவுட் வந்து என்னன்னா உங்களோட youtube சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து கொஞ்சம் ரிவீல் பண்ணலாம், கொஞ்சம் மக்கள் வரட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். சவுண்ட் ரொம்ப கம்மியாக கேட்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ கரெக்டாக கேட்கா? எஸ், வாங்க வாங்க வாங்க, வரவேற்கிறோம். படிக்க Aathika shorts. சாப்பிட்டியாக்கா? எஸ்மா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா தங்கம்? எங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து இப்போ ஈவினிங் வந்து idli with chutney. First like, thank you will Scott bro, thank you thank you.
bye. என்னம்மா அதுக்குள்ளே போற?
Uma இன்னும் வரல. உமா அந்த லைவுக்கு வந்தாலும் தான் வருவா. விடு மக்களை, நீ இறங்கு, நீ தயவு செய்து இறங்கு, கீழே இறங்கு, விழுந்துருவா. அம்மா எழும்புவா. அப்போ நீ அங்கே டிவி பார்க்கன்னு சொல்லிட்டு தானே வந்த. அப்போ அம்மா அங்கே போவேன், ஆஃப் பண்ணிடுவேன். போ, கொஞ்ச நேரம் உட்காந்து பாரு, அம்மா வரேன் போ. I am new subscriber, thank you bro.
of பண்ணிட்டு வரேம்மா.
போ, நீ பாரு கொஞ்ச நேரம்.
ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
Thank you will Scott bro, thank you thank you. ரீசெண்டாக போட்ட வீடியோஸ்லாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்ன இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. Aathika two four three two அதான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. ஸோ அதுலேயும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, nice outfit today with flowers. Thank you மா. ஒரு பனியன் டிஷர்ட் மாதிரி.
ம் ம் அவ்வளோதான், போட்டு வந்துட்டேன்.
ஸோ எஸ், நம்ம தம்பிகள் தங்கச்சிகள் யாரையும் காணோம். ஒரு தங்கச்சி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு ப்ரோ வந்தாச்சு புதுசாக. பாப்போம் போக போக மக்கள் வாங்களா இல்லை நம்ம மட்டும் தான் இப்படி பேசிகிட்டு இருக்க போகிறோமா அப்படின்னு. சின்ன பிள்ளைய லைவ்ல காட்டக்கூடாதான் மக்களை, கேட்டியா? காட்டினா அம்மாவுக்கு வந்து குறை மண்டிசன்னு போயிடும். அதனால தங்க பிள்ளை கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து விளையாடுங்க. அப்பவுமே மாதிரி அந்த பொருளெல்லாம் எடுத்துங்க வா போ. வேற எந்த விசேஷம் சொல்லுங்கோ. அவளை அப்படியே விளையாட விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் பேசுவோம். ஓகே, காஃபிலாம் குடிச்சாச்சா? சாயா குடிச்சாச்சா? பூ வைத்தால் பெண்மைக்கு ஒரு அழகுதான், கேட்டிங்களா? எனக்கும் ஒரு காலத்துல ஃப்ளவர் ரொம்ப பிடிக்கும். ஹாய் சதீஷ் தம்பி, சென்னை நீங்க ஒர்க் அக்கா உங்களுக்கு? ஆமாம்மா, சென்னையில ஒர்க் தான். அதில் வச்சு விளையாடு. வந்துட்டேன். இவ்வளோ நேரமா வர்றதுக்கு நாலு மினிட் லேட்டாக வந்திருக்கேன். சாப்பிட்டியா இன்னைக்கு ரம்ஜான் பிரியாணி சாப்பிட்டியா? ரோஜல் ராஜ் ப்ரோ ஹாய். வற்றி சமையலா? வெரைட்டி சமையல். உங்க பேரை நான் கேட்கவே இல்லையே bro. Hi Sakthi bro, hi hi hi. Like கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா. அண்ட் என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு வேறு வேலை இல்லை, வெட்டி சமையல், நீங்கள் வெரைட்டி சமையல். உங்களுக்கு வேலை இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள்.
அம்மா, அடுப்பு எங்கம்மா?
உங்களுக்கு இல்லாதனால தான் நீங்கள் என்னோட லைவுக்குள்ளே வந்திருக்கீங்க. ஓகே,
அடுப்பு காணுங்க.
இந்த ஒன்று இன்னொன்று அங்கே அந்த பையில தான் இருந்துச்சு, கீழே விழுந்து கிடக்கான்னு பார்த்துட்டு வா. ஐயோ ஆறு மணிக்கு ஆச்சாக்கா, சாரி அக்கா நான் பார்க்கல. Okay okay Sathish, timing okay okay. எப்படியோ வந்துட்டல, இப்பவும் நீ தூங்கிடுவே இல்லைன்னா வரமாட்டேன்னு நினச்சேன். பரவாயில்ல, பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருக்காங்க. எஸ் சக்தி ப்ரோ, எப்படி இருக்கீங்க? லாங் லாங் டேஸ் வந்தா இருக்கலாம், அதில் உட்காரு. இந்த சைக்கிள் இன்னும் கொஞ்சம் கூட அங்கே தள்ளி விடு,
ஏன்
அப்படின்னா உனக்கு உட்கார்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சதீஷ் வேற எந்த விசேஷம் சொல்லுங்க.
சைக்கிளா?
ரம்ஜானுக்கு ஏதாவது பிரியாணி சாப்பிட்டியான்னு கேட்டேன், ஒரு பதிலும் இல்லை. நான் உங்க சாப்பிடலை. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கால் பண்ணி கூப்பிட்டுட்டு இருந்தா, பட் போக முடியலையா, அதனால சாப்பிட முடியல. நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம்.
தண்ணி வேணுமே,
நைட் வந்து இட்லி வித் சட்னி. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
தண்ணி எடுத்துட்டு வரேன்.
தண்ணி எடுத்துட்டு
எனக்கு நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கா சதீஷ்? இல்லைன்னா யாருமே கமெண்ட் தான் பண்ண மாட்டேங்கிறீங்களா? எனக்கு சரியாவே தெரியலையே. எஸ், நீங்கள் கமெண்ட் பண்ணாமல் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். வேற என்ன சொல்லுங்க எல்லாருக்கும். என்னோட youtube சேலரி எனக்கு எவ்வளோ அப்படின்றத டைட்டில் வச்சுருக்கேன். Because நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால வந்து அந்த மாதிரி வச்சுருக்கேன்.
அம்மா ஒன்று கொடுதுமா.
தூங்கலக்கா இப்போலாம், நேற்று தான் இல்லை, தூங்க சுகம் ஃபினிஷ் ஆச்சக்கா. அப்படியா? ஓகே ஓகே. அப்போ கொஞ்ச நேரம் live இருப்பேன், அதுக்கப்புறம் போயிடுவேன். ம், it's okay. ஏய் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளை நிலா வந்து வந்து தேடுதே, மச்சான் எப்போ வர போற. நெட்வொர்க் ப்ராப்ளம்லாம் இல்லையா? ஓகே ஓகே தம்பி. பொன்னுசாமி வணக்கம் ப்ரோ. அப்படியே மல்லிப்பூ வாசம் வீசுது. கரெக்டாக தான் இருக்குக்கா. ஓகேம்மா, ஓகே ஓகே. வேற என்ன சொல்லுங்க. பொன்னுசாமி வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாயா குடிச்சாச்சா?
அம்மா அம்மா போட்டுட்டாங்க.
welcome. அந்த மேலே உள்ளதை மட்டும் போட்டு ப கழட்டிரு, பிளாக்கை கழட்டிரு.
ஏன்
சும்மா தான். இனி வே இதாக இருக்குல்ல, வேக்காடாக இருக்குல்ல, பயங்கர சூடுங்க. உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது?
அம்மா வேக்காடனா என்னது?
வெயிலின் தாக்கம் வேர்க்கு.
வேர்க்கு.
சொல்லுங்க, லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம தெரிஞ்ச நண்பர்களும் தெரியாத நண்பர்களும் வருகிறார்களா என்று நோக்குவோம். அண்ணனும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அப்படிங்கிற மாதிரி. சொல்லு சதீஷ், வேற எந்த விசேஷம் சொல்லுங்கோ, அப்படி பேசுங்க. அப்பமே உமா வந்தா கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு. நான் பிரியாணி எல்லாம் சாப்பிடலக்கா டுடே. அப்ப என்ன சாப்பிட்ட?
அம்மா அம்மா
நான் சாப்பிடல, பிரியாணி சாப்பிடல, மற்றபடி சோறு சாப்பிட்டேன். ஹாய் அமரஜோதி, எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? Long long days ago. Thank you so much my லைவுக்கு வந்ததுக்கு. பரவாயில்ல, அப்ப நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே தான் வச்சிருக்காங்க, நம்மளை அன்சப்ஸ்கிரைப் பண்ணாம வச்சிருக்காங்க. Thank you உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் ரம்ஜான் தின வாழ்த்துக்கள். கேக்குதா நான் பேசுறது உங்களுக்கு கிளியரா? வெளியில உட்கார்ந்தாலே இது ஒரு இது, வீட்டுக்குள்ளனா ரொம்ப டல்லா காட்டுமா வீடியோ, அதனாலதான் வெளியில வந்து உட்கார்ந்தேன். அதுவும் ரொம்ப புவரா தான் தெரிகிறது. It's okay. எப்படி இருக்கீங்க அமரஜோதி? சாப்பிட்டீங்களா?
அம்மா முட்டை அடிக்கணும்.
சாயா குடிச்சாச்சா? ரம்ஜான் எப்படி போச்சு உங்களுக்கு?
அம்மா முட்டை அடிச்சிட்டேன்.
பிரியாணி சாப்பிட்டீங்களா?
ஆ
Youtube ல வந்து இன்னும் சேலரியே வாங்கலைங்க, அதுதான் உண்மை. நாலு லைக் நாலு பேர் பார்க்காங்க. ரொட்டி சாப்பிட்டேன்.
நான்கு ஐந்து
கோதுமை ரொட்டி சாப்பிட்டியா? ஓகே. முருங்கைக்காய் கீரை வெங்காயம் எல்லாம் போட்டு. ஓ சூப்பர், அடிப்பொலி சாப்பாடு. அதான் உனக்கு உறக்கம் வந்திருக்கு.
நான்கு
ஓகே, வேற எந்த விசேஷம் சொல்லுங்க. இன்ஸ்டால வீடியோ பத்தியா சதீஷ்? Youtube ல பாத்தீங்களா? கனிமா கொலாமா வீடியோ நல்லா இருக்கா?
தனிமான்
சூப்பரா இருக்கும்க்கா. நீ சாப்பிடி செஞ்சிருக்கியாக்கா? இல்ல இல்ல, நான் அதெல்லாம் செஞ்சது இல்ல சதீஷ்.
ம் எஸ் அக்கா. ஓகே ஓகே பார்த்தேங்க்கா. Okay okay Sathish, thank you. எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க அந்த வீடியோவுக்கு. ட்ரெண்டிங்காக பண்ணும்போது ஒன் பாயிண்ட் ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ வந்து வந்துருச்சு வியூஸ் போட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளே. இன்னைக்கு தான் ரொம்ப டேஸ்க்கு அப்புறம் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து போட்டதுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது கெட்டியலா.
மேம்
ம் இனி அடுத்தடுத்து வீடியோ வரும். Dance வீடியோ தான் நாளெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்.
இங்க பாரு, இங்க பார்த்துட்டே இரு.
அழகா இருக்கே.
அழகா இருக்குல்ல?
ம்
வழிகாட்டின மாதிரி வருமா?
இப்போல்லாம் நம்ம லைவ்ல வந்து நூறு பேர் தான் வருது.
அம்மா அம்மா காலையில மட்டும் என்ன லைவ்ல காட்டினேன்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சும் போது. ஆமாக்கா பிரியாணி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஆமாம் தப்பு. நான் நான் பிரியாணி சாப்பிடலாமா? Raji bro hi hi hi. கொல்லாமே நீ சாப்பிட்ருக்கியே. எப்படியோ ஒரு வழியாக ரம்ஜான் பிரியாணி டேஸ்ட் பார்த்துருக்க. Fine fine. வேற எந்த விசேஷம்? மணி எத்தனை? அதுக்குள்ளேயும் ஆறு நாற்பது இருக்குங்க. ஃப்ரெண்டா? எந்த ராஜி ஃப்ரெண்ட்? தூத்துக்குடியில் உள்ளவங்களா? என் கண்ணுல ரெண்டு ஒளி தெரிகிறதா? ஏது ஒளியா இருக்குன்னு தெரியல. அழகா இருக்குல்ல. ஆனா அப்படி பூனை கண்ணுக்கு தெரியும்ல, அது மாதிரி இருக்கு. ரெண்டு புள்ளி ரெண்டு கண்ணுலயே டைங் டைங். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு தெரியுது. கன்னியாகுமரியில ராஜி எனக்கு தெரியலைங்க. ஷாய்க் ஃபயாஸ் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
அம்மா அம்மா ஃபயர்ஸ்னா வீடியோல வருவார் அவன் தானே?
ஆமா. நீ live போடுற டைம்லாம் என்னால் வர முடியறது இல்லக்கா. இப்போதான் கரெக்ட் டைம்ல வந்திருக்கேன். ஓகே ஓகே சதீஷ், நாளைக்கெலாம் மேக்ஸிமம் பார்ப்போம். இனி live கொஞ்சம் கஷ்டம். Because வீடு மாறணும்னு சொன்னேன்ல, திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்.
என்ன வெயிட் இருக்கடா சாமி.
அதனால வந்து நாளைக்கு முடிஞ்சாதான் live வருவேன்.
அம்மா அம்மா நாளை ஸ்கூலுக்கு போயிட்டு டக்குன்னு வந்துருவாம்மா.
Tamil ப்ரோ வந்தாங்க. ஆமா
எதுக்கு?
எஸ், திருமணம் ஆயிருச்சு ப்ரோ.
நாளைக்கு வீடு மாறணுமா?
ம் சிவலக்ஷ்மி இவங்க நேத்து வந்திருந்தாங்க நினைக்கிறேன்.
வீடு மாறணுமா?
நேத்து போட்ட லைவ்லயே எதுலயோ வந்திருந்தாங்க. மேரேஜ் ஆயிடுச்சுங்க. This is my, அது என்ன சொல்லுவாங்க, சேஃப்டி காட் அது. ஆ அப்படியே இருட்டிருச்சு, நம்ம ஃபேஸும் டல் ஆயிருச்சு. ஓகேக்கா, நான் யாரு தெரியுமா? ஷைக் ஃபயாஸ். உங்க என்னோட ஃப்ரெண்டு தான் நீங்களும். Youtube ல இதுக்கு முன்னால என்னோட லைவ்ல வந்திருக்கீங்க, அதனால தெரியும். உங்க பேர் தான் எனக்கு மறந்துட்டு. இந்த ஃபயாஸ் தானா இல்ல வேற பேரான்னு எனக்கு தெரியல. சாரி. ஒன் டைம் கூட உங்க பேரை சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபயாஸ் ஃபயாஸ்னே சொல்லி பழகிட்டு. மாமா எங்க அக்கா? மாமா ஒர்க்கு, அவங்க சென்னையில தான் இருக்காங்க. புதன்கிழமை இங்க வருவேன்னு இருக்காங்க. வந்த பிறகுதான் ரெண்டு பேரும் ஆயிட்டு வீடு மாறணும்.
இந்த ரிங் லைட் வச்சா கண்ணில் ஒரு ஒளிப்பட்டம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆமாம், ஒர்க் போயாச்சு. சதீஷ் இந்த டிபி மட்டும் மாத்தாத, அழகா இருக்கு. ரோசா பூ சின்ன ரோசா பூ அப்படிங்கிற மாதிரி. ஃபயாஸ், எஸ் கரெக்டாக. அப்போ நான் கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன். ஃபயாஸ்.
ஃபயோ.
YouTube சேலரி சொல்லுங்கக்கா. ஐயோ பூமிக்காம்மா Youtube ல இன்னும் சேலரி வாங்கலை.
ஹலோ ஹலோ
யாரும் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரி டைட்டில் வச்சேன். எனக்கு YouTube சேலரி வர்றதுக்காக எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. பட் அந்த ஒரே ஒரு பின் வர வேண்டியிருக்கு. அந்த பின் மட்டும் வந்துருச்சுன்னா YouTube சேலரி வந்துடும்.
ஆ
கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுவேன். ஓகே ஓகேக்கா, ஓகேம்மா.
இங்க பாரு எவ்வளவு பெருசா தெரியுதுன்னு.
மற்றபடி இப்போதைக்கு எந்த அப்டேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Youtube ல இன்னும் நான் சேலரி வாங்கலை.
அம்மா அம்மா
அதுவும் இவ்வளோ வாங்குறீங்களான்னா இல்லை.
அம்மா பூத கண்ணாடியில பாருமா, எப்படி பெருசா தெரியுதுன்னா.
ஆ பாரு பாரு, கண்டிப்பாக வாங்கும்போது உங்கள்கிட்ட சொல்லாமையா இருப்பேன் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகேவா பூமிகா?
சின்ன ரோசா பூ,
நான் மாற்றலாம் மாட்டேன்க்கா. Okay okay Satish.
சின்ன ரோசா பூ, சின்ன ரோசா பூ, சின்ன ரோசா பூ,
வேற எந்த விசேஷம் மக்களே? இதுதான். ஓகே ஓகே ஓகேக்கா, ஓகே பூமிகா. வேற எந்த விசேஷம்?
சின்ன ரோசா பூ, சின்ன ரோசா.
ஸோ ரொம்ப மொக்கையா டல்லாக தான் இருக்கு நம்ம லைவ். வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இங்கே இருட்டும் கேட்டீங்களா, அப்படியே வீட்டுக்குள்ள உட்கார வேண்டியதான். போல விளையாடுன்னு சொல்லிட்டு நிறுத்தி அள்ளி சதறியாச்சு. அவளோட விளையாட்டு பொருள், மொத்த விளையாட்டு பொருள் தாங்க எல்லாம் உண்டு.
இங்கே தாத்தா
இந்த சோறு அடுப்புல வேக வச்சுட்டு இருக்கா. அடிப்பா இருக்கு மக்களே. நம்ம அம்மா உள்ள போல இதுல தான் இருக்கேன்.
நான் உள்ள போகாத. அங்க
நம்ம பழைய இடங்க. எவ்வளோ நாளாயிட்டு இந்த இடத்துல உட்காந்து live போட்டு. ஐயோ, உங்களுக்கும் ஒரு பேபியா ஆவாக்கா? ஆமா. ஓகேக்கா. அக்கா யோ ஃபேஸ் அழகா இருக்குக்கா டுடே. Thank you thank you. அந்த வீடியோவுக்கு வேண்டி கொஞ்சம் நல்லா மேக்கப்லாம் போட்டேன் ரொம்ப நாளுக்கு அப்புறம். மேக்கப்லாம் பெருசாக இல்லை, லைட்டாக பவுடர் போட்டு ஐலைனர் போட்டு அப்படி இருக்கு. ஓகே, ஈவினிங் வரேன்னு சொல்லியிருந்தேன். மற்ற யாரையும் ஆளக்காம். ஆமாம், எனக்கு ஒரு பேபி தாம்மா. அக்கா நேற்று முடிஞ்சாலும் முடிஞ்சிரும்க்கா. Okay okay Sathish, see you tomorrow. Okay, பார்த்து சேஃப் ஆயிரு. ஓகேவா? நானும் மேக்ஸிமம் சீக்கிரம் முடிப்பேன் சதீஷ். Because கொஞ்ச நேரம் தான் வர்றதுக்காக பார்த்தேன். நீ வீட்டிலேருந்து கால்ஸ்லாம் வரும், அதெல்லாம் பேச வேண்டியிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நானும் முடிப்பேன்.
என்னம்மா
மேக்ஸிமம் ஒரு ஐம்பது பேர் கூட பார்த்துக்க மாட்டாங்க இந்த லைவை, அது வேறு விஷயம்.
என் கையில வச்சுட்டேன் அப்படியே.
ஏன் மாற்றி மாற்றி போக கொண்டுட்டு சிந்திரு தண்ணி பஸ் மண்டையை உடச்சு விட்ருவேன்.
அப்படியே உட
நான் ஒரு இருக்கா அட்வான்ஸாக இன்ஃபார்ம் பண்ணேன். ஓகே ஓகே, ஆமாம், திடீர்னு காணாமல் போயிருவீங்க, அப்புறம் நான் பாட்டுக்கு உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். அதான் கரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணிடுவான் சதீஷ் மாத்திரம். வேற என்ன மக்களை பார்ப்போம், சொல்லுங்கோ.
சின்ன
சும்மா இன்ஸ்டாவில் ஒரு live போட்டு பார்க்க போகிறேன் சதீஷ் இன்னைக்கு.
சின்ன ரோசா பூ.
இதுவரை போட்டதில்லை, ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் போட மாட்டேன். ஏன்னா இன்ஸ்டா எனக்கு போட பிடிக்காது. Youtube பில் மட்டும்தான். எதில் நம்மளுக்கு வருமானம் வருதோ அதை மட்டும்தான் நம்ம போட்டு டெவலப் பண்ணணும். இன்ஸ்டாவோட ஃபாலோவர்ஸ் வருவாங்களா இருக்கும். எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் தான். அதுலேயும் இப்போ நீயும் உனக்கு நெட்டு தீர்ந்து கிடக்குங்க, அப்போ நீயும் வரமாட்ட. உமா பார்த்தாலும் தான் பாப்பா. ஸோ திடீர்னு நம்ம சேனலில் லைவுங்கும்போது இன்ஸ்டாவில் எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அதனால் வந்து அதிலலாம் போட மாட்டேன். சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறது, இதுலலாம் விளையாடணும்னு ஒரு இது இல்லை அப்படிங்கிற மாதிரி. சரி மக்களே, சொல்லுங்க வேறு எந்த விசேஷம்? நானும் கொஞ்ச நேரம் live வரும்னு சொல்லிட்டு வந்தேன். ரொம்ப மொக்கையாக இருக்கிறது. நாளைக்கு பார்ப்போம், ஓகேங்களா? நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ எடுக்கிறதுக்கு I will try. Because வீடு மாறும்ல, இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. என்ன பண்ணுறது, பார்ப்போம்.
வீடு மாறணும்.
வீடு மாறணும்.
ஒன்றும் வேணாம் நினைச்சு பெருமை இல்லை தனி.
யாருமே புதுசாக வரவும் இல்லை, பழையவங்களும் யாருமே வரல. நீ இன்ஸ்டாவில் live போட மாட்டேனோ? ஐநோக்கா. ஆமாம், நான் போட மாட்டேன் சதீஷ், சும்மா சொல்லுவேன். யாராவது போட்டால் வேணால் போய் உட்காந்து பார்ப்பேன், அதுவுமே ரேரு தான். ஓகே, எல்லோரும் சேஃபா? இன்ஸ்டாக்குள்ளே நீங்கள் ஃபாலோவர்ஸ் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Youtube வாங்க, Aathika shorts three hundred சொல்லி ஃபாலோவர்ஸ். அப்படிங்களா? இன்ஸ்டாவில் போடுறதுக்கே எனக்கு மடியாக இருக்குது பூமிகா. Youtube பில் உள்ள வீடியோ எல்லாம் எடுத்து இன்ஸ்டாவில் போட்டால் இன்ஸ்டால் ஃபாலோவர்ஸ் வரதான் செய்வாங்க. பட் நான் தான் ஒரு சோம்பேறி, அதனால் வந்து அதில் போடவே மாட்டேன். எஸ் எஸ்கா. எப்போ அப்படி போட்டிருந்தா எவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்திருப்பாங்க. இதுலேருந்து எடுத்து தூக்கி அதில் போடணும், அதனால் அப்படி இருக்குது. ஏன் நைட்டு என்ன சாப்பாடு? இட்லி வித்து சட்னி. சதீஷ் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு தான் உட்காந்துருக்கேன். அதான் அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நான் live வர்றதுக்கே. ஆ வாசம் மல்லிப்பூனாலே மல்லிப்பூ தான் கிட்டியா வேற வரும். எள்ளு போல் கிட்டிச்சு, அதால் தூக்கி ஸ்டைலுக்கு வச்ச மாதிரி கொஞ்சம் போல் வச்சேன்.
எனக்கும் தூக்கம் வருது.
நீ தூங்குற.
ஓகே, அதான் ஓகேக்கா. ஓகே, நானும் இருந்தாலும் ஒரு மினிட் கூட அப்புறம் லைவை முடிச்சுட்டு நாளைக்கு வரேன். ஓகேங்களா? நாளைக்கு காலையில் இல்லை மதியம் மாட்டு டைம் கிடச்சா வரேன். இந்த live இதோட நானும் முடிக்கிறேன். சதீஷ் அண்ட் பூமிகா லைவ்ல வந்து இருந்து பேசுனதுக்கு. ஓகே, ஸோ நாளைக்கு பார்ப்போம்.
நம்ம அதுக்குள்ள முடிக்கிற போல.
See you tomorrow. ஆமாம் மக்களை, போர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ரெண்டு பேர்ட்டையும் இப்போ பேசிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அம்மா யார்கிட்ட பேசுவேன்?
சரி,
So yes, Karthik hi, thank you. புதுசாக வர்றவங்க யாரும் மைண்டே பண்ண மாட்டாங்க. நம்ம பழைய ஃபாலோவர்ஸ் மாதிரி யாரும் இல்லை. மக்களை டடா பை பாய் சொல்லிக்கொண்டு இந்த live இதோட முடிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி. இது உங்கள் Aathika shorts. Okay, tata bye bye, see you see you tomorrow. ஓகேங்களா? நாளைக்கு முடிஞ்சால் கண்டிப்பாக live வருவேன். ஓகே, பாய்க்கா. நெட் முடிஞ்சு எனக்கு. ஓகே ஓகே, பாய் மக்களே.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். ஞாபகம் இல்லை?
ஆமாம்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு.